வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி Fruit Packing எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வருஷத்தட்டு ஆ கல்யாணத்துக்கெலாம் வரிசை வைப்பாங்க ஃப்ரூட்ஸ்லாம், பதினோரு தட்டு, பதினஞ்சு தட்டு, இருபத்தொரு தட்டுன்னு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து அதுக்கு ஸ்டீல் பிளேட் ஒன்று வேணும். எத்தனை நீங்கள் பேக் பண்ணுங்களோ அத்தனை தட்டு வேணும். அப்புறம் இது கிளிட்டர் டேப், இது கிளிட்டர் டேப்பு. இதில் நிறைய கலர்ஸ்க்கு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ இந்த இந்த ஓரத்தில் எட்ஜில் ஒட்டணும். அப்புறம் இது வந்து போ, இந்த லாஸ்ட்டில் பேப்பர் போட்டுட்டு அது மேலே ஷீட்டு போட்டு இந்த போ கட் ஒட்டணும். அப்புறம் இது வந்து நான் செய்யும்போது காமிக்கிறேன் எப்படின்னு. இந்த ஷீட் வேணும், இந்த ஷீட் வேணும். இதில் வந்து ஒரு பன்னெண்டு ஷீட் இருக்கும். கத்திரிக்கோலில் இந்த செல்லோ டேப்பு இதெல்லாம் தேவைப்படும். இது எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டீல் பிளேட் எடுத்துட்டு அந்த ஓரம் விளிம்பு இருக்குல்ல, அந்த இடத்துல இந்த டேப் கம் டேப் ஒட்டிகிட்டே வரணும். அப்படியே ரவுண்டாக ஒட்டினா கொஞ்சம் இதுவாக இருக்கும். அந்த அந்த கம் டேப்பு, கிளிட்டர் டேப்பு இதில் ஓரத்தில் இப்படி ஒட்டிடணும். அதுலேயே கம் இருக்கும், அப்படியே ஒட்டிகிட்டே வந்துடணும். இந்த கம் டேப்பு ஒட்டியாச்சு. இப்போ வந்து ஃப்ரூட்ஸு அழ அழகாக அடுக்கி அரேஞ்ச் பண்ணிக்கணும். என்னென்ன ஃப்ரூட்ஸு இது வந்து தனித்தனியாக வைக்கணும். இது வந்து வீட்டில் செஞ்சு வீடியோக்காக எல்லா பழமும் ஒன்றா வைக்கிறேன்.
இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஷீட்டு ஒன்று எடுத்துக்கணும். இந்த ஷீட் கலர்ஸ்லேயும் இருக்குது, இந்த மாதிரி ஒயிட்லேயும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ இது மாதிரி எடுத்துக்கணும். மேலே இது மாதிரி ஷீட் போட்டுட்டு இதுக்கு வந்து ஒட்டுறதுக்கு ரெண்டு பேர் தேவைப்படும். இது ஒட்டும்போது ஒருத்தர் இது மாதிரி இந்த ஷீட்டை வந்து ஒருத்தர் நல்லா அழகாக அரேஞ்ச் பண்ணிகிட்டே வந்தால் ஒருத்தர் வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டணும். இது வந்து ஒருத்தரால் பண்ண முடியாது. இதே மாதிரி லைனாக சுற்றி அந்த ஷீட்டை அரேஞ்ச் பண்ணிட்டு கரெக்டாக ஒட்டிகிட்டே வரணும். ஃபுல்லாக ஒட்டிட்டு காமிக்கிறோம். இது வந்து பேப்பர் ஒட்டியாச்சு. மேலே ஷீட் போட்டு லேஸ் அடியில் செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டோம் நீட்டாக. அடுத்தது வந்து இது மாதிரி டேப் ந லேஸ் நிறைய கிடைக்குது பாரிஸ் கார்னர். இந்த இந்த ஐட்டம் எல்லாமே இந்த ஷீட்டு போ இந்த லேஸ் எல்லாமே பாரிஸ் கார்னரில் கிடைக்கும். இது வந்து லேஸ் வந்து இந்த இந்த டேப் வந்து இது மாதிரி நான் நிறைய க சைஸில் கலர்ஸ்லாம் கிடைக்குது. ஒன்று ஐம்பது ரூபா அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். ஒன்று இருபது ரூபா இருக்கும், ஒன்று ஐம்பது ரூபா, அதில் நூறுரூபா அது மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கணும். அடுத்து இந்த பேப்பர் பேப்பர் ஷீட் போட்டு நீட்டாக ஒட்டியாச்சு நம்ம. அடுத்தது இந்த லேஸ் போ போட்டு இந்த மாதிரி அளவு எடுத்துக்கணும். இந்த தட்டு இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் எடுத்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இந்த டேப் போட்டு ஒட்டணும். லேஸ் செல்லோ டேப் போட்டு ரெண்டு சைடு ஒட்டிடணும். செல்லோ டேப் போட்டு ஒட்டிடணும். அதே மாதிரி இந்த சைடும் ஒட்டணும்.
லேஸ் ஒட்டியாச்சு. அடுத்தது மேலே டெக்கரேஷனுக்கு போ ஒட்டணும். அந்த போ வந்து இது மாதிரி கலர்ஸ் நிறைய கிடைக்குது, சைஸஸும் கிடைக்குது, நிறைய சைஸில் கிடைக்கும், ரெண்டு மூணு சைஸில். அதுக்கு உங்களுக்கு எது வேணுமோ தட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கணும். நான் வந்து இந்த கலர் எடுத்துக்கிறேன் இப்போ இன்றைக்கி. இதை எடுத்துகிட்டு ரெண்டு லேயர் இருக்கும். இந்த போ வந்து இப்படி இருக்கும், அதுக்குள்ளே ரெண்டு சைடு ரெண்டு லேயர் இருக்கும், நடுவில் ஒரு மெல்லிஸ் லேயர் ரெண்டு இருக்கும். அந்த மெல்லிஸ் லேயரை பிடிச்சிட்டு இப்படி இப்படி பண்ணிங்கனாக்கா அந்த டிசைன் வந்துடும், ஃப்ளவர் டிசைன் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மெல்லிஸ் லேயர் ரெண்டு இருக்குல்ல, அதை வந்து பிடிச்சிட்டு இப்படி கத்திரிக்கோலில் இப்படி பண்ணிங்கனாக்கா அழகாக ஸ்ப்ரிங் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் ஃப்ளவர் இது ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்புறம் கம்மை இந்த இடத்துல எங்கே நீங்கள் இந்த பூ ஒட்ட போகிறீங்களோ அந்த இடத்துல கம் போட்டுக்கணும். கம் போட்டுட்டு இது அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது, அது வந்து ரெண்டு சைடு வச்சுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுடணும். ஒரு செகண்ட் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே நின்றுடும். இப்போ fruit packing ready. Fruit packing ready ஆகிடுச்சு. இதே மாதிரி லேடிஸ்லாம் ஃப்ரீ டைமில் இது மாதிரி சின்ன சின்ன கிராஃப்ட் ஒர்க்லாம் கற்றுண்டு ஏதாவது சம்பா சின்ன அளவில் சம்பாதிக்கலாம் நம்மளும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.